சூரா அன் பெண்கள் என்ற அத்தியாயத்தில் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுகிறான் அந்த பெண்களை நல்ல முறையில் நடத்துங்கள் என்று திருப்புரான் சொல்லுகிறார் இது அல்லாஹ் நமக்கு தருகிற அறிவுரை என்று சொல்லலாம் அல்லது பெண்ணினத்தை பெருமைப்படுத்தி அல்லாஹ் நமக்கு செய்கிற சிபாரிசு என்று சொல்லலாம் எந்த வீட்டில் பெண் இருந்தாலும் உலகின் எந்த மூலையில் பெண் இருந்தாலும் பெண் இருக்கிற இடத்தை மிக அற்புதமாக கட்டமைப்பாள் எனவே பெண்களை நல்ல வரயிலே நடத்துங்கள் என்று அல்குரான் சிபாரிசு செய்கிறது. பெண்ணினுடைய உயர்ந்த அந்தஸ்தை குறித்து பேசுகின்ற நபிகள் நாயகம் sallallahu alaihi wasallam அல் மர்ஹத்து ராதியது في بيت زوجها என்று சொல்லுகிறார்கள். பெண் அவளுடைய புகுந்த வீட்டில் அவள் கணவனுடைய வீட்டில் எல்லா கண்காணிப்பும் உடையவளாக இருக்கிறாள் அவளை கவனித்துக் கொள்ளுகிறாள் அவளை பொறுப்பாளியாக இருக்கிறாள் என்று சொல்லுகிறது நபிமொழி மொழி யோசித்து பார்த்தால் ஒரு பெண் இல்லாத வீடு அவ்வளவு நன்றாக இருக்காது தாயாகவோ மனைவியாகவோ ஒரு பெண் இல்லாமல் ஆண்கள் மாத்திரம் ஒரு வீட்டிலே இருப்பதாய் நீங்கள் கற்பனை செய்தால் அந்த வீடு வீடாக இருக்க முடியாது குடும்பம் குடும்பமாக இருக்க முடியாது பெண்ணில்லாத வீடு பெண் இல்லாத குடும்பம் பாழடைந்த மண்டபத்தை போல எந்த ஒழுக்கத்தையும் ஒழுங்குகளையும் அந்த வீட்டில் அந்த குடும்பத்திலே நாம் கண்டுகொள்ள முடியாது ஒரு நேர்த்தியாக குடும்ப அமைப்பை கட்டமைப்பவள் பெண் அதனால் தான் எந்த வீட்டிலாக இருந்தாலும் பெண்களை சரியாக நடத்த வேண்டும் என்கிறது புறார் வீடுகளில் அவள் தாயாக வீற்றிருப்பாள் வீடுகளில் அவள் மனைவியாக வீற்றிருப்பாள் நம் வீட்டிலே மகளாய் வந்து பிறந்திருப்பாள் நம்மோடு பிறந்து அவள் சகோதரியாக வளம் வருவாள் இப்படி எந்த பரிணாமத்தில் பெண் இருந்தாலும் ஒரு குடும்பத்திற்கு பேர் அழகு அந்த பெண் அதனால் தான் ஒரு வீடு ஒரு குடும்பம் ஒரு உள்கட்டமைப்பு ஒரு பெண்ணால் கட்டமைக்கப்படாமல் ஆண்களாலே அந்த உருவாக்கம் சாத்தியமில்லை அதனால் தான் மனைவி இல்லாமல் வாழுகிற கணவன்மார்களுடைய நிலை ரொம்ப பரிதாபமானது அதிலும் குறிப்பாக நம் நாம் மரணிப்பதற்கு முன்பே மனைவி மரணித்து விட்டால் அந்த வாழ்க்கை அந்த சொல்லி மாளாது அது ஒரு மிகப்பெரிய கொடுமை நமக்கு ஆண்களுக்கு கணவனுக்கு முன்னாலே மனைவி போய்விட்டால் அதற்கு பிறகான வாழ்க்கை ரொம்பவும் துன்பமானது இருக்கிற போது பலருக்கு அருமை தெரியாது அவள் போனதற்கு பிறகு இவர் வாழ்க்கையில் எதிர்கொள்ளுகிற ஒவ்வொரு கட்டத்திலேயும் இப்போது இருந்திருந்தால் என்கிற கேள்வியோடு நாட்கள் நகருகிற போதே அது வேதனை பெருமானார் செல்லும் அவர்களுடைய இருபத்தைந்து ஆண்டு கால மனைவியான அணு ஹதீஜா அம்மையார் ரஜி அல்லா அவர்கள் மெக்காவிலே இறந்ததற்கு பிறகு ஏறக்குறைய ஓராண்டு காலம் இரண்டாண்டு காலம் பெருமானார் சல்லா அடுத்த திருமணம் செய்யாத அந்த இடைப்பட்ட வருஷத்தை தான் வரலாற்றில் ஆமுல் என்று சொல்லுவார்கள் கவலை ஆண்டு பெருமானாரினுடைய வாழ்க்கை வரலாறுகளில் நபித்துவத்தில் இருந்து ஒபாத்த வரைக்கும் உண்டான வருஷங்களின் பெயர்களில் ஒரு ஆண்டிற்கு மட்டும் கவலை ஆண்டு என்று பெயர் அது பிரியத்திற்குரிய மனைவி யாரும் கூட இல்லாத ஆண்டு மனைவி இல்லாமல் கணவன் என்பது அதுவும் ஒரு வாழ்த்து முடித்ததற்குப் பிறகு முன்பே மனைவி விடைபெற்று விட்டால் காலமாகிவிட்டால் அந்த வாழ்க்கை ரொம்ப கொடுமையாக இருக்கும் ஏனென்றால் ஒரு குடும்பத்தை அவ்வளவு பத்திரமாய் அழகாய் அமைப்பாய் ஒழுங்காய் நேர்த்தியாய் பார்த்து கொள்பவர்கள் பெண்கள் ஒரு குடும்பத்தினுடைய உள்கட்டமைப்பின் கவலை இல்லாமல் நாம் வெளியில சுற்றித் திரிகிறோம் அல்லவா இதற்கு பின்னாலே நிச்சயமாக அந்த பெண் இருக்கிறாள் வீட்டின் தலைவி இருக்கிறாள் அது அம்மாவோ தாயோ மகளோ இருக்கிறார்கள் வீட்டு நிர்வாகம் என்பது ரொம்ப பிரமாண்டமானது அல்லாஹ் அதற்கு மிகப்பெரிய கூலி பெண்களுக்கு வைத்திருக்கிறார் ஹதீசுகளிலே பார்க்கிறோம் ஒரு பெண்மணி ரசூலுல்லாவிடத்திலே வருகிறார்கள் இந்த பெண்ணுக்கு பெயர் அஸ்மா பின் தோமைஸ் ரதி அல்லா ஹுவானா இந்த அஸ்மா பின் தோமைஸ் வந்தார்கள் அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு பெயர் உண்டு பெண்கள்ல மதீனாவில் அன்சாரிகள்ல நல்ல பேச்சாளர் ஹத்தீபத்துல் அன்சார் என்று பெயர் அற்புதமாக பேசக்கூடியவர்கள் இதோ இப்போது ரசூலுல்லாவிடத்திலே வந்தும் அப்படித்தான் பேசுகிறார்கள் அல்லாவின் தூதரே நான் நானாக வரவில்லை ஒட்டுமொத்த இஸ்லாமிய மதீனாவிலே வாடுகிற பெண்களின் தூதுவராக நான் வந்திருக்கிறேன் நான் உங்களோட ஒரு விஷயம் பேச வேண்டும் அபிஷல்லி சொல்லும் சொல்லுங்கள் நாங்கள் அல்லா அணுகா சொன்னார்கள் நாங்களும் ஆண்களை போலவே தொழுகிறோம் நாங்களும் ஆண்களை போலவே நோன்பு வைக்கிறோம் ஆண்களை போல் எல்லா அமல்களும் நாங்களும் செய்கிறோம் அவர்கள் எங்களிடத்தில் கொடுக்கிற குழந்தைகளை நாங்கள் பத்திரமாக வளர்த்து பாதுகாத்து தருகிறோம் எங்களிடத்தில் அவர்கள் கொடுத்திருக்கிற செல்வம் காசு பணம் அதை பத்திரமாக வைத்திருக்கிறோம் அவர்களுடைய சொத்தாக இருக்கிற எங்களின் கற்பை நாங்கள் பத்திரமாக பேணி வருகிறோம் இந்த வீட்டினுடைய எல்லா வேலைகளும் நாங்கள் தான் செய்கிறோம் எங்களுக்கும் ஆண்களுக்கும் சரிசமமாக கூலி தர வேண்டும் ஆனால் திடீரென்று அவர்கள் ஜிஹாத் என்று போகிறார்கள் எக்கச்சக்க கூலி வாங்கி கொள்கிறார்கள் திடீரென்று யாருக்காவது தான தர்மம் என்று தூக்கி கொடுக்கிறார்கள் சம்பாதித்த பரத்தில் ஏராளமான கூலியை வாங்கி கொள்கிறார்கள் நாங்கள் என்ன ஜிஹாது வரமாட்டோம் என்றால் சொல்லுகிறோம் எங்கள் கையில் இருந்தால் நாங்கள் என்ன செலவழிக்காமலா போகிறோம் நாங்கள் வீட்டில இருந்து இந்த வேலையெல்லாம் பார்க்கிறோம் அல்லவா ஏறத்தால ஒரு விவாதத்தின் தொழில் பேசி போகிறது அஸ்மா ரத்தியல்லா பன்ஹாவுடைய பேச்சு அஸ்மா அப்படித்தான் பேசுவார்கள் அன்சாரிகளின் பெரிய பேச்சாளர் அல்லவா பேசி முடித்ததற்கு பிறகு அஸ்மா அன்ஹாவினுடைய பேச்சை பாராட்டினார்கள் நாயகம் செல்லா ரொம்ப அற்புதமாக அஸ்மா பேசி இருக்கிறார் அப்போதுதான் பெண்களுக்கு பெருமை சேர்க்கிற புகழுக்குரிய அந்த வார்த்தையை நாயகம் செல்லா அலி சொல்லம் சொன்னார்கள் உங்களில் ஒரு பெண்மணி வீட்டிலே இருந்து நீங்கள் சொல்லுகிற இந்த பணிகளை எல்லாம் பார்த்து கொள்ளுகிறாள் அதாவது குடும்ப நிர்வாகம் குழந்தைகளின் வளர்ப்பு குழந்தைகளின் அமைப்பு கணவன் மற்றும் அவனுடைய உடிமை உடைமைகள் உரிமைகள் எல்லாவற்றிலும் பாதுகாப்பு கற்பொழுக்கம் இதோடு வாழுகிற ஒரு பெண் மேற்கூறப்பட்ட ஆண்கள் செய்கிற ஜிஹாத் அவர்கள் அடிக்கடி செய்கிற தான தர்மம் எல்லாத்துக்கும் நீங்கள் வீட்டில இருந்து செய்கிற இது சமமானது என்றார்கள் எல்லாம் சமம் எனவே ஒரு வீட்டு நிர்வாகத்தில் குழந்தைகளை வளர்த்து கொண்டு ஒரு கதவுக்கு பின்னாலே இருக்கிற வீட்டு கட்டமைப்பில கவனம் செலுத்துகிற குடும்ப நிர்வாகத்தில் கவனம் செலுத்துகிற பெண் ஜியாத உள்ள போராளியின் கூலிக்காவல் சமம் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் அல்லாஹவின் பாதையில் வாரி இறைக்கிற செல்வந்தர்களுக்கு குடும்பத்தை பார்த்துக் கொள்ளுகிற பெண்கள் சமமானவர்கள் என்கிற வார்த்தையை அஸ்மாவின் அல்லாஹ் அன்ஹா வழியாக நாம் தெரிய முடிகிறது பெண் என்பவள் பிரம்மாண்டமான ஒரு குடும்ப அமைப்புக்கு பெண் தேவை கவலை இல்லாமல் அங்கே குழந்தைகள் வளருகிறது கலந்து கவலை இல்லாமல் நம்முடைய எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறது இத்தனைக்கும் பின்னாலே அல்லாஹ் படைத்திருக்கிற அற்புதம் தான் பெண் என்பவர் அதனால் தான் பெண்களை தாக்குவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை போர்க்கடங்களிலே கூட எதிரி படையிலே வந்தாலும் பெண்களை கொள்ளுவதற்கு அனுமதி இல்லை குடும்ப அமைப்பிலே கூட பெண்ணை நான் கணவன் தானே என்று கை நீட்டுபவன் நல்லவர்கள் அல்ல என்கிறார்கள் நாயகம் செல்லந்தானே செல்லும்

இது நபிகள் ஆயம் செல்லந்தாறு செல்லம் சொன்ன வார்த்தை கை நீட்டி அடிப்பதற்கு அனுமதி இல்லை போர்க்களத்திலே கூட எதிர்ப்படையில் வந்தாலும் பெண்ணாக இருந்தால் கொல்ல அனுமதி இல்லை இதற்கெல்லாம் மேலாக ஒரு வார்த்தை சொல்ல வேண்டுமானால் நீங்கள் நல்லவரா உங்கள் மனைவியிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் கைருக்கும் கைருக்கும் லேகலி உங்களில் சிறந்தவர் யார் என்றால் தனது குடும்பத்தில் அவர் சிறந்தவராக இருக்க வேண்டும் இதுவெல்லாம் ஏன் சொல்லப்படுகிறது அல்லாஹுவின் வசனங்களிலும் நபிமொழிகளிலும் பெண் என்பவள் ஒரு அற்புதமான பிரம்மாண்டம் பெண் இல்லாத வீடு பெண் இல்லாத குடும்பம் பெண் இல்லாத வாரிசுகள் பெண் இல்லாமல் ஒரு குடும்ப ஒழுக்கம் கற்பனையில் கூட செய்ய முடியாது அதனால்தான் ஒரு வீட்டு நிர்வாகத்தை ரொம்ப அழகாக கட்டமைப்பவள் பெண் அவளை அவ்வளவு நன்கு கவனித்துக் கொண்டவள் இன்னும் சொல்ல போனால் மார்க்கத்திலே கூட உறுதி வாய்ந்தவள் பெண் அல்லாஹுவின் பக்தியில் தக்வாவில் கூட எல்லா வீட்டிலேயும் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் ஆண்களை விட பெண்களே அல்லாஹுவிடம் நெருக்கமாக இருப்பார்கள் அது தொழுவதானாலும் நோன்பு வைப்பதானாலும் நஃபின் வணக்கங்களானாலும் ஏதாவது ஓதி கொண்டு தன் குடும்பத்திற்காக அல்லாஹ்விடத்தில் கையெழுத்துபவள் யார் என்று பார்த்தால் அந்த குடும்பத்தின் தலைவர்களாக இருக்கிற ஆண்களை விட அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் பெண்களுடைய மார்க்க ரீதியான மன உறுதி அவ்வளவு வலிமையானது சமயங்களில் பிரமிப்பாக இருக்கும் என்னன்னா நம்ம அடிக்கடி ஒரு அதிசயில படிக்கிறோம் அடிக்கடி சொல்லுகிறோம் பெண் என்பவள் விழா எழும்பிலிருந்து படைக்கப்பட்டவள் விழா கோணலானது பெண் என்பவள் பலவீனமானவள் அவள் பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கிறாள் படைப்பின் அமைப்பிலே பலவீனம் தான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் அந்த பலவீனத்துக்குள்ளே அல்லாஹ் வைத்திருக்கிற மன உறுதி பெண் சக்தி அபாரமானது ஆண்களுக்கு கூட வராது அந்த ஆற்றல் அவ்வளவு அபாரமானது வரலாறு வழி நெடுகாதுதானே கை குழந்தையையும் தாயையும் கொண்டு போய் இப்ராஹிம் அலி இஸ்லாம் மக்களை விட்டாங்கன்னு நம்ம வரலாறு படுகிறோம் இல்லாத யாரும் இல்லாத இடம் வெறும் பாறைகள் நிறைந்த மலைப்பகுதி ஒரு குடுவையில தண்ணியும் இன்னொரு குடுவையில பேர்ச்சம்பழத்தையும் கொடுத்து இங்க இருந்துக்கோன்னு சொல்லி அந்த தாயையும் பிள்ளையையும் விட்டு விட்டு இப்ராஹிம் நபி விடைபெறுகிற போது அல்லா எங்களை இங்க விட சொல்லியிருந்தா விட்டுட்டு உங்களை அல்ல போக சொல்லியிருந்தா அந்த அல்ல எங்களை கைவிட மாட்டான் நான் உறுதியா நீங்க போலாம் எங்களை கைவிட மாட்டான் அந்த பெண்ணின் மனோதிடம் அந்த ஹாஜரா என்கிற அம்மையினுடைய மன உறுதி சிலிருக்க வைத்தது மண்ணில உள்ளவர்களை அல்ல விண்ணில உள்ளவர்களை ஒரு கை குழந்தையோடு இன்றைய சபா மர்வாவான அன்றைய இடையில் பாலைவனங்களுக்கு இடையில் நடந்த அந்த அம்மாவின் நடை அல்லாஹவருக்கு பிடித்து போன அந்த மன உறுதியை வாழும் காலமெல்லாம் செய்பவர்கள் அந்த பெண்ணை போலவே ஓடுங்கள் என்றல்லவா வைத்து விட்டான் பெண்களின் மன உறுதி அபாரமானது முதன் முதலாய் இஸ்லாத்தில சேர்ந்த ஹதீஜா அம்மையார் ஊர் திட்டுகிறது உலகம் திட்டுகிறது எவ்வளவு பெரிய மன உறுதி தெரியுமா நீங்கள் தான் அல்லாஹுடைய தூதர் இந்த உலகத்தில் நான் முதலில் அதை சொல்லுகிறேன் என்று ஏற்றுக்கொண்ட நேரம் எது தெரியுமா சல்லு செல்லத்தினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் கூட ஒத்துக்கொள்ளல மண்ணை வாரி இறைத்தவர் அபுலகர் மண்ணை வாரி இறைத்தவர் ஆனாலும் முதல் முஸ்லிமாக தன்னை பதிவு செய்த கதீஜா அம்மாவின் மன உறுதியும் மனோ திடமும் யோசிக்க வைக்கிறது இவர்களெல்லாம் விழா எழும்பிலிருந்து பலவீனமாய் படைத்தவர்கள் என்று சொல்லுகிறோமே என்ன மன உறுதி முதல் சஹீதாக வரலாற்றில் நான் படித்து வைத்திருக்கிற சுமையா அபூஜைகள் எவ்வளவு பேச்சுவார்த்தை நடத்தினான் கணவரை காட்டி யாசிர் போன்ற குழந்தைகளை காட்டி எல்லாரையும் கொல்லுவேன் உன்னை கொல்லுவேன் மோசமாய் கொள்ளுவேன் இரண்டு கூறாக உடலை பிரிப்பேன் மறைவிடத்தில் அம்பு செலுத்துவேன் ஒன்னும் பண்ணியவில்லையே கடைசி வரையும் பெண்கள் பலவீனமாக படைக்கப்பட்டவர்கள் என்பது யதார்த்தம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு இருக்கிற மனோ உறுதி இந்த மண்ணிலை யாருக்கும் இல்லை முதல் ஷகிதான சுமையாருலா மனோ திடமெல்லாம் உலகம் உள்ளளவும் இஸ்லாமிய வரலாற்றில் அந்த பெயர் நீக்க நிறைந்திருக்கும் எத்தனை பேர் அப்படி அடித்த அடியில் ரத்தம் வழிய வழிய திரும்ப களிமா சொல்லுகிற ஆற்றலும் உறுதியும் பெற்ற பெண்மணிகள் இந்த வார்க்கத்தினுடைய முன்னோடிகளாக நிறைய பேர் உமரதி அல்லா பண்புடைய கூட பிறந்த சகோதரிக்கு பேர் ஃபாத்திமா ஃபாத்திமா பின் துல் ஹத்தாப் அவங்க உமர் உல் ஹத்தாப் உமர் பின் உல் ஹத்தாப் மகள் ஃபாத்திமா பெருமானார் செல்லல்லாக வலிக செல்லவை கொலை செய்கிற கொடிய நோக்கத்தோடு ஏந்தி கொண்டு போய் கொண்டிருந்த உமரை வழியிலே சந்தித்தார் ஒரு சஹாபி சஹாப் நொயும் இவர் சொல்லுறதுலா ஒன்பவருக்கு பெயர் நொயிம் பார்த்து விட்டு சொன்னார் எங்கேயோ ஒரு சூழ்லாவுக்குள்ள போற உன் தங்கச்சி இஸ்லாத்துல சேர்ந்துருச்சு தெரியுமா அங்க போ நேராக திரும்பி வீட்டுக்கு வந்தவர் அடித்த அடியில் வழியும் ரத்தத்திற்கு இடையில் சூராவினுடைய வாசகம் இன்னி அனல் இல்லா அனல் லாஹு அல்லாஹ் ஒருவன் தான் அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும் வழியும் இரத்தத்துக்கிடையில் அந்த பெண் பேசுகிற வார்த்தை வரலாறுகளில் எழுதுகிறார்கள் முதன் முதலாக மார்க்கத்திற்காக ஒருவருக்கு இரத்தம் வழிந்தது என்றால் உமரின் சகோதரி பாத்திமாவுக்குத்தான் இரத்தம் வழிந்தது அதுக்கு பின்னாடி எத்தனையோ பொற்களத்தில் இரத்த வெள்ளத்தில் எத்தனையோ பேர் சகிதாக இருக்கலாம் முதன் முதலாய் இரத்தம் வழிந்தது உமரின் சகோதரி பாத்திமாவுக்கு அதுவும் உமரால் அடித்ததும் கத்தாபுடைய மகன் அடி வாங்கியது கத்தாபுடைய மகள் அடி வாங்கி கொண்டு உமர்தியல்ல சொல்லுகிறார் நானே இறைவன் என்னை தவிர வேறு இறைவன் இல்லை என்னை வணங்குங்கள் என்கிற அந்த வசனத்தை ஓதி காட்டுகிறார் எத்தனை முறை அடித்து அடித்து கைவழிக்க முடியும் உமரின் மனம் திருந்தியதை ஒழிய இந்த பாத்திமாவின் மன உறுதியில் மைனஸ் அளவு கொஞ்சம் கூட குறையவில்லை பெண்கள் பலவீனமானவர்கள் என்பது படைப்பால் ஆனால் மன உறுதியில் அவர்களை போன்ற பிரம்மாண்டமான மன உறுதி படைத்தவர்கள் யாரும் இருக்க முடியாது ரதி அல்லாஹ் உடைய மகளுக்கும் அஸ்மா என்று பெயர் அஸ்மா பின் தபிபக்கர் ரதி அல்லாஹ் ஐஷா ரதி அல்லாஹ் வன்காவுடைய உடன்பிறந்த சகோதரி ஐஷா ரதி அல்லாஹ் வன்காவை விட பத்து வயது மூத்தவர் அந்த அஸ்மா எல்லாடுகிற வயது சற்றேரக்குரிய தொண்ணூறு வயது அவர்கள் பெற்றெடுத்த மகன் மிகச்சிறந்த சஹாபி அப்துல்லாஹி சுபை ரதி அல்லாஹ் வன்குவை எதிரிகள் மரத்தில் ஏற்றி தூக்கில் ஏற்றி கழுமரத்தில் தொங்கவிட்டு சடலமாக ஷகீதாக தொங்கவிடப்பட்டிருக்கிற போது இந்த மூதாட்டியை எல்லாடும் கிளவியை கூட்டிக் கொண்டு வந்தார்கள் அஸ்மா வருகிறார்கள் மகள் வாழ்ந்து முடிக்கப் போகிற கடைசி தருணங்களில் ஒரு மூதாட்டியனுடைய மனோ நிலையப்படி இருக்கும் உடல் நிலையப்படி இருக்கும் அழுது ஆர்ப்பரித்து ஒப்பாரி வைத்து மயக்கமுற்று முற்று மூர்ச்சையாகி கீழே விடுவாரோ என்றெல்லாம் நினைத்து தாங்களாக கூட்டி வந்தார்கள் கைத்தாங்களாய் அஸ்மா வந்து மரத்திற்கு கீழே பையனின் சடலத்தை பார்த்து சொன்னார்கள் உன்னை மடியில வைக்கிற போதே நீ ஷகீதாக வேண்டும் என்று நெய்யத்தோடு தான் மடியில வைத்தேன் என்னுடைய கனவை நீ இப்போது விட்டாய் மட்டுமல்ல என்னிடத்தில நீ குடித்த பால் குடி தாயிடத்தில் குடித்த பால் அது ஹலாலானது பத்தினித்தனமானது என்பதை உன் மரணம் நிரூபித்து விட்டது அஸ்மா படித்த அரபு கவிதையினுடைய வாசகம் இது மக்களே எனக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்கள் நான் ஒரு ஷஹீதுடைய தாய் நான் ஒரு சஹீதுடைய தாய் எனக்கு வாழ்த்து சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு இதை இன்னும் இறக்குறதுக்கு நேரம் வரலையா இந்த பாடியை இறக்கி அடக்கம் பண்ண நேரம் வரலையான்னு சொல்லிட்டு திரும்பி போய்விட்டார்கள் வரலாற்றில் எழுதுகிறார்கள் அஸ்மாவைப் போல மன உறுதியும் தைரியமும் பெத்த மகனின் சடலத்தை பார்த்துவிட்டு வீர கவி பேசுகிற பெண்கள் எல்லாம் ரொம்ப அரிது அல்லாஹு பெண் குலத்தில் அப்படி வைத்திருக்கிறார் படைப்பில பலவீனமாக இருந்தாலும் மன உறுதி அந்த மன உறுதி தான் இன்றைக்கும் நம்முடைய வீடுகளில் எல்லாம் வீட்டை பார்த்து கொள்வது குழந்தைகளை பார்த்துக் கொள்வது குடும்ப மானத்தை பார்த்துக் கொள்வது வீட்டு சத்தம் வெளியே போகாமல் பார்த்துக் கொள்வது நாம் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் எங்கோ போய் கடல் கடந்து சம்பாதித்துக் கொண்டிருந்தாலும் ஒரு வீட்டினுடைய நேர்த்தியான அமைப்பு ஒரு பெண்ணின் மூலம்தான் கட்டமைக்கப்படுகிறது அதனால் தான் போற்றப்பட வேண்டியவள் மட்டுமல்ல மிகுந்த கண்ணியத்தோடு நடத்தப்பட வேண்டியவள் பெண் பேசி மனச மாத்தி அவங்களை கரெக்ட் பண்றதுல பெண்களை அடித்துக் கொள்ள முடியாது அந்த அடிப்படையில் தான் நிறைய ஆண்கள் அவர்கள் பேச்சை கேட்கிறோம் என்பது வேறு விஷயம் அபூஜகல் எவ்வளவு பெரிய கொடியவன் அபூஜகளுடைய மகனை பேசி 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 இஸ்லாத்தை சொல்லி சொல்லி அபூஜகல் பெத்த மகனை ரசூல ஒரு பொண்ணு வருது உம்மு ஹக்கீம் ஹக்கீம் வந்து இவர் என் கணவர் என் கணவர் என்பதை விட இவர் பேர் இவர் யாரு தெரியுமா அபூஜகளுடைய மகன் இதோ இஸ்லாத்தில் இன்றைக்கு உங்களிடத்திலே சேருவதற்கு நான் அழைத்து வந்திருக்கிறேன் நீங்கள் இவரை மன்னித்து இஸ்லாத்திலே சேர்த்துக் கொள்வீர்களா அதே சபையிலே களிமா சொல்லுகிறார் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள் இக்ரிமா என்ற அபோஜகின் மகனின் கலிமாவுக்கு பெண்ணால் ஒரு பெண்ணினுடைய போராட்ட வாழ்க்கை தொடங்கி இருக்கிறது அந்த பெண் இஸ்லாமத்தில் சேர்ந்துட்டு ரசூனிடம் கூட்டி வருகிற இந்த வினாடி வரை நீ என்னை தொடக்கூடாது நான் முஸ்லிம் நீ இன்னும் முஸ்லீம் ஆகல ஆனதற்கு பிறகு என்னை தொட வேண்டும் பழைய நினைப்பில் நாம் கணவன் மனைவி என்று என்னை தொட வேண்டாம் ஒரு பெண்ணினுடைய மன அழுத்தமும் வீரியமும் பாராட்ட வேண்டியது இருக்கிறது வரலாறுகள் முழுக்க ஒரு வீட்டில் நிம்மதி வேண்டுமா அன்பு வேண்டுமா ராகத்தாக இருக்க வேண்டுமா வரக்கத்து வேண்டுமா ஒரு ஒரு வீட்டுக்கு இசத்து வேண்டுமா ஒரு வீட்டில் இருந்து வளருகிற தோன்றுகிற அடுத்த சந்ததியான பிள்ளைகள் தலைமுறை குழந்தைகள் சாலிகின்களான பிள்ளைகளாக வர வேண்டுமா குடும்பத்தில் உள்ள நுழைஞ்ச உள்ள சந்தோஷம் வரணுமா எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே தீர்வு ஒரு நல்ல நல்ல பெண் வீட்டிலே இருக்க வேண்டும் அவ்வளவுதான் ரப்பு கொடுத்த மிகப்பெரிய கொடை பெண் என்பவை அதனால தான் ஒரு ஹதீஸ் இப்படி வரும் உலகத்திலே ஆக பெரிய பாக்கியம் தக்குவா இரையச்சம் தக்குவாவுக்கு பின்னால ஒரு மனுஷன் உலகத்திலே பெறுகிற எல்லாவற்றையும் விட ஆக சிறந்தது ஒரு நல்ல துணை தக்குவாவுக்கு பின்னால் இந்த உலகத்தின் பெரிய பாக்கியம் இதான் சொல்ல போனால் ஆண்களுக்கு சமமானவர்கள் மட்டுமல்ல யாரோ அறிஞர் எழுதியது போல ஆண்களுக்கு சமமானவர்கள் சமயங்கள்ல ஆண்களை விட பிரம்மாண்டமானவர்கள் வெளியிலே நாம் சாதிப்பதை விடவும் வீட்டுக்குள்ளே அவர்கள் சாதிப்பது என்பது அதிகம் என்ன நீங்கள் எதை கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் உருப்படியாக்கி கொடுத்து விடுவாள் பெண் என்று யாரோ ஒரு அறிஞர் எழுதினார் நீங்கள் ஒரு சொட்டு உங்களுடைய இந்திரிய துளியை கொடுப்பீர்கள் குழந்தையாக்கி கொடுத்து விடுவாள் நீங்கள் ஒரு ஒரு கட்டிடத்தை வீட்டை கொடுப்பீர்கள் அதுக்கு பேரு வீடு ஆனால் அதை குடும்பமாக்கி கொடுத்து விடுவாள் காய்கறியும் தானியங்களையும் கொடுப்பீர்கள் சமையலாக்கி தந்து விடுவார் என்ன கொடுத்தாலும் அதை வாங்கி கொண்டு அப்படியே அதை பிரம்மாண்டமாக்கி தருவாள் அதுதான் பெண் நீங்கள் ஒரு வீட்டை கொடுத்து இது எப்படியோ என்று நினைப்பீர்கள் பேரும் புகழும் நிலைக்கத்தக்க ஒரு பாரம்பரிய சிறப்பும் சிறப்பை அந்த வீட்டுக்கு கொடுத்து விடுவாள் ரொம்ப கவனமா கவனிக்க வேண்டியது இருக்குது தொந்தரவு கொடுத்தாலும் அதுக்கு டபுள் மடங்கா பல மடங்கா கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு கொடுத்தாலும் அதை தந்து அந்த ஒவ்வொரு வீடு என்பது பெண்களால் கட்டமைக்கப்படுகிறது பெண்களால் கட்டமைக்கப்பட வேண்டும் எல்லா பெண்களும் வீட்டை விட்டு வேலைக்கு போகலாமே என்று சிந்திக்க இருக்கிற இந்த காலத்தில் இது ரொம்ப முக்கியம் வீடு விளங்க வேண்டுமானால் வீட்டில் வளரும் பிள்ளைகள் விளங்க வேண்டுமானால் சொல்றதுன்னா வீடு வீடாக இருக்க வேண்டுமானால் பெண்கள் வீட்டிலே இருந்து குடும்ப நிர்வாகத்தை மேம்படுத்த செய்ய வேண்டும் அந்த திறமையை அல்லாஹ் பெண்களுக்கே வழங்கி அப்படிப்பட்ட பெண்களை வாழும் காலத்தில் அவள் தாயாக நம்மிடத்திலே இருந்தார் அவள் நம்மிடத்திலே மனைவியாக இருந்தார் சகோதரிகளாக இருந்தார் மகள்களாய் நம்மிடத்திலே நம் பிறந்தாலும் இது எல்லா வகையிலேயும் அவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள் நல்ல முறையில் நடத்தப்பட வேண்டியவர்கள் பெருமைகளுக்கேற்ப நம்முடைய குடும்பத்தில் இஸ்லாமிய பெண்களை எல்லாவித தீங்குகளிலிருந்தும் அல்லாஹ் காப்பாற்றி அவர்கள் மூலமாக குடும்பத்தினுடைய பெருமையை அல்லா சிறந்தோங்க செய்வானாக